ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் துவரம் பருப்பை வச்சு ரொம்ப சூப்பராக ஒரு சாம்பார் வச்சிடலாம். வாங்க, அதை எப்படி பக்குவமான முறையில் எப்படி டேஸ்ட்டாக வைக்கலான்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் ரேஷனில் போடுற துவரம் பருப்பை வந்து வாங்க மாட்டாங்க. அந்த பருப்பு வந்து ஒரு மாதிரி குழ குழப்பாக இருக்கும். வேக வச்சோம்னா சாம்பார் வந்து நம்ம ஒரிஜினல் துவரம் பருப்பில் வைக்கிற டேஸ்ட்டு வராது, ஒரு வகையான வாசனை வரும். அது இல்லாமல் எப்படி பக்குவமாக டேஸ்ட்டாக சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் செய்து காட்டுறேன். இப்போ இது வந்து இட்லி தோசைக்கு தொட்டு செய்கிற மாதிரி தாங்க நான் வைக்கிறேன் அந்த சாம்பார். ஆனால் வந்து அதை வந்து சாதா சாம்பார் வைக்கிற ஸ்டைலில் தான் வைக்க போகிறேன். எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம், ஸ்மெல் இல்லாமல். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் இன்றைக்கி சாம்பார் வைக்கிறதா இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், நேற்றே வந்து நல்லா சுத்தமாக கழுவி க்ளீனாக பறக்கிட்டு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேங்க. இந்த பருப்பை வந்து கழுவவே தேவையில்லை. இப்போ இதை வந்து லைட்டாக வறுக்கணும், அதை மட்டும் செஞ்சுக்கலாம். முதல்ல வறுத்துருவோம். இப்போ கேஸில் வந்து ஒரு குக்கர் வச்சிடலாங்க. குக்கர் நல்லா காயட்டும். அடுத்து இது கழுவி காய வச்ச துவரம் பருப்பை லைட்டாக வந்து நம்ம வந்து லேசாக வந்து வறுத்துக்கலாம். இது வந்து நிறம் மாறக்கூடாதுங்க. அந்த பிச்சு பிச்சுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த தன்மை வர வராது. நம்ம சாதா துவரம் பருப்பில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். லைட்டாக கொஞ்சம் வறுத்துக்கலாம். அது வந்து ப்ரௌனாகவே வரக்கூடாதுங்க. அப்படியே வந்து நல்லா பருப்பு ஹீட் ஆகணும், அவ்வளோதான். லேசாக வறுத்துக்கலாம். ஒரு ஒரு மூணு நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க லைட்டாக. இப்போ இதில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து கூட ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் ஊற்ற வேண்டாம், மூணு டம்ளராக ஊற்றிக்கோங்க. அடுத்து இந்த பருப்பில் போடுறதுக்கு தேவையான பொருள் பார்த்துலாம். நான் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அடுத்து பூண்டு பல் வந்து ஒரு பத்து பல் எடுத்திருக்கேன். நாலு பச்சை மிளகா, ஒரு ஐம்பது கிராம் அளவு சாம்பார் வெங்காயம். இந்த சாம்பார் வந்து ரொம்ப மணமாக இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணலாம். இந்த கொத்தமல்லி நிறைய எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக பொடியாக கட் பண்ணி இதை பருப்புலேயே போட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுடலாம், அரிஞ்சதெல்லாம். அடுத்து கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி பருப்புலேயே போட்டு வேக வைக்கும்போது ரொம்பவே சாம்பார் சூப்பர் வாசனையாக இருக்குங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. இந்த பருப்பு பொறுத்தவரையிலும் அதிக விசில் விடணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு விசில் விட்டாலுமே போதும். ரெண்டு விசில் விட்டோம்னா ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இந்த சாம்பாருக்கு நான் வந்து ரெண்டு முருங்கைக்காய், ஒரு கேரட், ரெண்டு கத்திரிக்காய், ஒரு நாலு பீன்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவி கட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன தேவைன்னு சொல்கிறேன்.
இன்னும் ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இன்னொரு விசில் வரப்போது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏர் அப்படியே தட்டி விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டாச்சு. அடுத்து கேரட்டு பீன்ஸு கட் பண்ணியாச்சு. ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். குக்கர் ஏர் போகிறவரெல்லாம் வெளியவே இருக்கட்டும். அடுத்து நம்ம சாம்பார் தாளிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருவோம். நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் எடுத்துருக்கேங்க. இந்த டீஸ்பூனில் மூணு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு, வெந்தயம், சீரகம் மூணுமே வந்து அரை டீஸ்பூன் சம அளவு எடுத்திருக்கேன். எண்ணெயில் போட்டுடலாம். கால் டீஸ்பூன் அளவு மிளகு, முழு மிளகு அப்படியே போட்டுருங்க. கருவேப்பிலை தாங்க மெயினானது இதில். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தான் இந்த பருப்போட வாடையை வந்து அப்படியே மாற்றிடும். கருவேப்பிலையை வந்து எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ நல்லா சாப் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை போட்ட பிறகு அதுக்கப்புறம் கருவேப்பிலையை போடுங்க. முதல்ல எண்ணெயில் கருவேப்பிலையை போடாதீங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி பருப்புலேயே போட்டதுனால தக்காளி போட தேவையில்லை. பருப்பில் சில பேர் போட மாட்டாங்க. அப்படி போடலைன்னா நீங்கள் வதக்கும் போது இதில் வந்து அதே மூணு தக்காளியை இதோடு சேர்த்து வதக்கிடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். நான் இன்றைக்கி காய் போட்டு வைக்கிறேங்க. காய் போடாமலும் செய்யலாம். காய் போடாமல் அப்படியே வெங்காயம் வதக்கி அப்படியே பருப்பு எடுத்து ஊற்றி கூட வந்து கொதி கொதிச்ச பிறகு புளி ஊற்றி இறக்கிடலாம். நான் இன்றைக்கி காய் போட்டு உங்களுக்கு செய்து காட்டுறேன். ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வந்து பீன்ஸும் கேரட்டும் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து முருங்கைக்காய், கத்திரிக்காய் இவங்களையும் எடுத்து போட்டுருங்க. நூற்றம்பது பருப்புக்கு காய் கொஞ்சம் அதிகம்தான். நான் வந்து எப்போவுமே வந்து காய் நிறைய சேர்த்துப்பேன் குழம்புங்களில். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இந்த மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை, இது வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான், அதை போட்டுங்க. உங்கள் வீட்டில் சாம்பார் பொடி இருந்தால் அதுவும் போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க.
மிளகாத்தூள் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. தீயை வந்து குறைச்சே வச்சு வதக்குங்க, அப்போ தான் வந்து காய் அடி பிடிக்காது. நல்லா ஒரு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்படி வதங்கின பிறகு தண்ணி ஊற்றும் போது சாம்பார் வைக்கும்போது அந்த மிளகாத்தூள் வாசனை இருக்கவே இருக்காது சுத்தமாக. இப்போ காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. காய் நல்லா வேகட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவு உப்பு போடுறேங்க. ஃப்ளேம் ஹை பண்ணிவிடுங்க. ஹை பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பு வந்துச்சா பார்ப்போம். பருப்பு ஃபுல்லாக நல்லா ஏர் போயிடுச்சுங்க. பாருங்கள், ரெண்டு விசிலில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஓரளவுக்கு பருப்பு பருப்பாக இருக்கணும், ரொம்ப குழைய இருக்கக்கூடாது. லேசாக நம்ம வந்து கரண்டிலே வந்து மேஷ் பண்ணிக்கலாம், கடையணும்னு அவசியம் இல்லை. லேசாக அப்படி கலக்கி விட்டுடலாம். இந்த கொத்தமல்லியால் நல்லா வாசனையாக இருக்குங்க இந்த பருப்பு. வெறுமனையே கூட காஞ்ச மிளகா போட்டு நீங்கள் வெங்காயம் போட்டு தாளித்து வச்சிங்கன்னா பருப்பு டால் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி சாம்பாராக வைக்க போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப வந்து கடைய தேவையில்லை, இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ காய் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து அந்த புளியை கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த பருப்பில் பார்த்திங்கன்னா ரேஷன் பருப்பில் எல்லாரும் செய்கிற ஒரு மிஸ்டேக் என்னென்னா, நிறைய வந்து நல்லா வந்து அஞ்சாறு விசில் வந்து விட்டுருவாங்க. அதில் வந்து ஒரு மாதிரி குழ குழன்னு குழ குழப்பாயிடும். அதே மாதிரி பரு பருப்பில் வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். நம்ம இந்த மாதிரி வந்து செ நாளைக்கு செய்ய போகிறோன்னா முன்னே கழுவி, இல்லை இப்போ வாங்கின பருப்பை ஃபுல்லாக வந்து கழுவி வெயிலில் நல்லா காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வறுத்து லைட்டாக லேசாக, அதாவது பருப்பு தொட்டிங்கன்னா வந்து கையில் வந்து ஹீட் இருக்கணும், அந்த அளவுக்கு பருப்பை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வைக்கும்போது அந்த குழ குழப்பு இருக்காதுங்க. பருப்பு வந்து நம்ம நார்மல் துவரம் பருப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க, நல்லாவே இருக்கும் பருப்பு. அதே மாதிரி கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நம்ம வேக வைக்கும்போது அந்த ப அந்த ரேஷன் பருப்போட வாடை கொஞ்சம் கூட இருக்காது. பச்சை மிளகாவும் ரெண்டு பச்சை மிளகா தூக்கலாக போடணும். அதை வந்து கடையக்கூடாது, லைட்டாக வந்து கலக்கி மட்டும் விட்டால் போதும். சீக்ரெட் இது தாங்க. இல்லை எனக்கு பியூராக வைக்க பிடிக்கல எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது இந்த ரேஷன் துவரம் பருப்பு பாதியும் கடையில் வாங்கின துவரம் பருப்பு பாதியும் நீங்கள் வந்து கலந்து வைக்கும்போது இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணலாம். காய் வெந்துருச்சா பார்ப்போம். ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. முருங்கைக்காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. ரொம்ப குழைய விட வேணாம், ஒரு தொண்ணூறு சதவீதம் வெந்தால் போதும். அப்போ தான் முருங்கைக்காய் வந்து முழுசாக இருக்கும். நிறைய வேக விட்டிங்கன்னா சாம்பார் பருப்போடு கலந்துரும். இப்போ இதில் வந்து கரைச்ச புளியை ஊற்றிக்கோங்க.
ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ரேஷனில் போடுற துவரம் பருப்பை கேவலமாக பேசுகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் நான் வந்து இது வந்து ரேஷன் பொருளையே நம்பி வாழ்கிறவங்களாம் உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அது கூட வாங்க முடியாத நிலைமையில இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ கொதி வந்துருச்சு. நம்ம பருப்பு எடுத்து ஊற்றிடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏற்கனவே ரெண்டரை டீஸ்பூன் போட்டாங்க. இப்போ ஒரு ஒரு டீ ஒரு டீஸ்பூன் போடுறேன். உண்மையிலுமே இங்கே சாம்பார் ரொம்ப வாசனையாகவும் சூப்பராக இருக்குங்க. இன்னும் டேஸ்ட் ஏற்றுறதுக்கு ஒரு ஐட்டம் போடலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் நாட்டு சக்கரை போடுறேன். நீங்கள் வெள்ளை மண்டை வெள்ளை இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஏற்கனவே என்னுடைய home cooking Sathyabama home cooking சேனலில் வந்து நான் வந்து ரேஷன் துவரம் பருப்பில் முறுக்கு எப்படி செய்யுதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி. ரேஷன் பருப்பு எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேங்க. என்னெல்லாம் எப்படிலாம் நம்ம பயன்படுத்தலாம், என் எத்தனை ரீசன் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு முதல் சேனலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. அதனால் வந்து பைசாவும் வரல, கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் நான் டூ பாயிண்ட் ஜீரோ நான் இன்னொரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். எனக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசு புதுசாக நிறைய வந்து நான் வீடியோ போடுறேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படிலாம் வந்து பெஸ்ட்டாக வந்து நம்ம வந்து சமையல் பண்ணி டேஸ்ட்டாக கொடுக்கலான்றது தான் என்னுடைய வீடியோவோட விளக்கம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷனுக்கு வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. சாம்பார் வந்து அதிக நேரம் கொதிக்க வேணாங்க. லைட்டாக வந்து இந்த மாதிரி நுர கட்டும் போதே இறக்கிட்டா தான் வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதிகமாக வந்து சாம்பாரை வந்து கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம், போதும். சாம்பார் வந்து குடிச்சு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. உண்மையிலுமே இங்கே சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த சாம்பார் வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.